பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி இருபத்தி இரண்டு. ஞாயிற்றுக்கிழமைகளை இவன் எந்த வேலை இருந்தாலும் மகனுக்காக ஒதுக்கி விடுவான். அப்படி ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் மகனிடம் இவன் சொன்னான், நான் தான் பிஸ்கட் பாய். மகன் கேட்டான், ஏப்பா நீங்கள் பிஸ்கட் பாய்? ஏன்னா நான் வாசனையாக இருப்பேன். அப்போ நான் யாருப்பா? நீயா? ம், நீ சாக்லேட் பாய். சூப்பர்ப்பா. எங்கள் அப்பா வந்து டைகர் பாய். எதுக்குப்பா தாத்தா மட்டும் டைகர் பாய்? எதுக்குன்னா அவர் வீரமாக இருப்பார். அது சரி, உங்கள் அம்மா என்ன கேர்ள்னு சொல்லவே இல்லையே. அதுவா, அவங்க வந்து ஃப்ரூட்டி கேர்ள். ஏன்னா அவங்க ஸ்வீட்டாக பேசுவாங்க. அப்போ எங்கள் அம்மா என்று மகன் கேட்க இவன் மனைவியை ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு, உங்கள் அம்மாவா? உங்கள் அம்மா சில்லி கேர்ள் என்றான். சில்லி கேர்ள்னா என்னப்பா என்று மகன் கேட்க, சில்லி கேர்ள்னா எப்போவுமே கோபமாக காரமாக இருப்பாங்க என்று இவன் பதில் சொன்னான். உங்கள் அம்மா மட்டும் ஃப்ரூட்டி கேர்ள், எங்கள் அம்மா மட்டும் சில்லி கேர்ளா என்று மகன் தாவி வந்து கழுத்தை பிடித்து கொள்ளவும் இவன் மூச்சு திணறியபடி, இல்லடா ராஜா, தெரியாம சொல்லிட்டேன் என்றான். அப்ப எங்க அம்மாவை ஐஸ்கிரீம் கேர்ள்னு சொல்லுங்க, அப்பத்தான் கையை எடுப்பேன் என்று மகன் மிரட்டவும், சரிடா, உங்க அம்மா ஐஸ்கிரீம் கேர்ள் தான் என்று இவன் ஒப்புக்கொண்டான். பின்பு கணிப்பொறியில் வீடியோ கேம் விளையாடிவிட்டு, அப்பா ஏதாவது விடுகதை சொல்லுங்கப்பா என்று திரும்பி வந்தான். எங்க வீட்டு கிணத்துல வெள்ளி கிண்ணம் மிதக்குது, அது என்ன என்று இவன் கேட்டதும், என்னப்பா அது என்றான் மகன். நிலாடா என்றான். அது எப்படிப்பா கிண்ணத்துல மிதக்கும் என்று மகன் ஆச்சரியப்பட, அடுத்த வாரம் காஞ்சிபுரம் போகும்போது நேரில் காட்டுறேன் என்று அப்போதைக்கு சமாதானப்படுத்தினான். கிணறே இல்லாத மாநகரத்தில் நிலவின் பிம்பத்துக்கு இவன் எங்கே போவான்? அடுத்த வாரம் மகன் ஞாபகப்படுத்தி மீண்டும் கேட்க இவன் காஞ்சிபுரத்தின் கிராமத்து வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். பூர்வீக வீட்டின் கிணற்றடியில் நிலா மேலே வந்து தண்ணீரில் மிதக்கும் வரை அப்பனும் பிள்ளையும் காத்திருந்தார்கள். நிலா வந்ததும் கிணற்றில் மிதக்கும் வெள்ளி கிண்ணத்தை மகனுக்கு காட்டினான். மகனை உறங்க வைத்துவிட்டு மீண்டும் கிணற்றடிக்கு வந்து நிலவின் பிம்பத்தையே பார்த்து கொண்டிருந்தான். இவன் மகனும் இவனும் நிலவின் பிம்பத்தை எட்டி பார்த்த அதே கிணற்றை இவன் தகப்பனும் இவனும் முப்பது வருடங்களுக்கு முன்பு எட்டி பார்த்திருக்கிறார்கள். வருடத்துக்கு ஒரு முறை அந்த கிணற்றில் தூர்வாருவதற்காக படிக்கட்டில் கால் வைத்து இவன் அப்பா உள்ளே குதித்து பெரும் பெரும் ஆச்சரியங்களை கயிற்றில் தொங்கும் வாளியின் மூலமாக இவனுக்கு சற்றே சகதியுடன் வெளியே அனுப்பி வைப்பார்.
கிராமத்தில் மட்டுமல்ல, இன்னும் நகரத்தில் அந்நிய ஆட்கள் வீட்டுக்குள் வந்தால் பெண்கள் கதவுக்கு பின்னே இருந்து பேசுவதை இவன் கவனித்திருக்கிறான். இரண்டையும் இணைத்து தூர் என்ற ஒரு கவிதையை எழுதினான். அந்த கவிதை: வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்துக்கு ஒருமுறை விசேஷமாக நடக்கும். ஆழ்நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி, கரண்டி, துருப்பிடித்த கட்டையோடு உள் விழுந்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவே. சேருடா சேருடா என அம்மா அதட்டுவாள் என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? படை வென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை அம்மா கதவுக்கு பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூர் எடுக்க. மேற்கண்ட கவிதையை பச்சையப்பன் கல்லூரி நாட்களில் கணையாழி பத்திரிகைக்கு அனுப்பி வைத்துவிட்டு வகுப்புக்கு சென்றிருந்தான். அடுத்த மாத கணையாழி இதழில் அந்த கவிதை வெளிவந்தது. அது கணையாழியின் முப்பத்தி மூன்றாவது மலர். கணையாழி தசரா அறக்கட்டளை என்ற அமைப்பிடம் கைமாறிய இதழ் அது. முனைவர் மா ராஜேந்திரன் ஆசிரியர் பொறுப்பை ஏற்றிருந்தார். அந்த ஆண்டு மலரை சென்னை ராணி சீதை மன்றத்தில் ஒரு விழா எடுத்து வெளியிட தீர்மானித்திருந்தார்கள். அதற்கான அழைப்பிதழ் இவன் முகவரிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அன்று காலையிலிருந்தே இவனுக்கு காய்ச்சல் கொதித்து கொண்டிருந்தது. ஆனாலும் கணையாழி விழாவுக்கு போக ஆசைப்பட்டான். தட்டு தடுமாறி எழுந்து விழாவுக்கு சென்று எட்டாவது வரிசையில் ஏதோ ஒரு இருக்கையில் அமர்ந்தான். எழுத்தாளர்கள் ஜெயகாந்தன், அசோகமித்ரன், இந்திரா பார்த்தசாரதி, கி. கஸ்தூரி ரங்கன், சுஜாதா, இன்குலாப், பாரதி கிருஷ்ணகுமார், கமலஹாசன் ஆகியோர் கலந்து கொள்ள விழா தொடங்கியது. விழாவில் எழுத்தாளர் சுஜாதா பேசும்போது, கணையாழி இதழில் வர்ற கவிதைகளை கடந்த பத்து வருஷமாக நான் தேர்ந்தெடுத்துட்டு வர்றேன். இதை ஒரு சுகமான சுமையாக ஏற்றுக்கிட்டு செய்கிறேன். தமிழ் கவிதைகளோட அடுத்த கட்ட வளர்ச்சியை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது எனக்கு உதவியாக இருக்குது. இந்த கணையாழி இதழில் கூட ஒரு கவிதை வந்திருக்கு. தமிழில் வெளிவந்த ஆகச்சிறந்த இருபத்தஞ்சு கவிதைகளோட பட்டியலை சொல்ல சொன்னால் நிச்சயம் இந்த கவிதையை அதில் நான் சேர்ப்பேன் என்று சொல்ல தொடங்க இவன் யாரோ ஒருவரின் கவிதையை படிக்கப் போகிறார் என்று காய்ச்சலின் சோர்வுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அந்த கவிதையை கணையாழி வாசகர்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன் என்று சுஜாதா தொடர்ந்ததும் இவன் நிமிர்ந்து உட்கார்ந்தான். அந்த நொடியில்தான் இவன் வாழ்க்கையை மாற்றி போட்ட சம்பவம் நிகழ்ந்தது. சுஜாதா இவனது தூர் கவிதையை வாசிக்க ஆரம்பித்தார். வாசித்து முடிந்ததும் அரங்கம் கைதட்டல்களால் அதிர்ந்தது. சுஜாதா மேலும் உற்சாகமாகி, கணையாழி யார் எழுதுறாங்க, எந்த ஊரு அப்படியெல்லாம் பார்த்து கவிதைகளை தேர்ந்தெடுக்கிறதில்ல.
பிரபலம், அறிமுக எழுத்தாளர் என்ற வேறுபாடு கணையாழிக்கு கிடையாது. படைப்போட தரம்தான் முக்கியம். இந்த கவிதையை முத்துக்குமார்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்காரு. இவர் யாரு, எங்கே இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது என்று சொல்ல, விழா முடிந்ததும் அவரை தனியாக சந்தித்து அந்த கவிதையை எழுதியது நான் தான் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்பிய இவன் பார்வையாளர் வரிசையில் இருந்து கையை உயர்த்தினான். அதை கவனித்த சுஜாதா, நீங்கள் அந்த கவிதை எழுதுனது என்றார். இவன் ஆமா என்றபடி தலையாட்டினான். சுஜாதா மேலும் பரவசமாகி, கைதட்டுங்கள் இந்த கவிஞருக்கு என்று குதூகலித்தார். அரங்கம் மீண்டும் அதிர்ந்தது. அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. முன் வரிசையில் அமர்ந்திருந்த கோட் ஷூட் போட்டிருந்த ஒருவர் மேடைக்கு சென்று சுஜாதாவின் காதுகளில் ஏதோ கிசுகிசுக்க சுஜாதா உணர்ச்சி வசப்பட்டு, இந்த கவிதையை எழுதின முத்துக்குமாருக்கு இவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு, வாங்க முத்துக்குமார் வந்து வாங்கிக்குங்க என்று இவனை அழைக்க இவன் மேடை ஏறினான். பெயர் தெரியாத அந்த அன்பர் இவன் கையில் ஐம்பது ரூபாய் நோட்டுகள் இருபது கொடுத்தார். இவன் அந்த நோட்டுகளை எண்ண ஆரம்பித்தான். அன்பளிப்பாக கொடுத்த பணத்தை எண்ணுகிறானே என்று அரங்கம் அதிர்ச்சியானது. அதிலிருந்து தனியே ஐநூறு ரூபாயை பிரித்தெடுத்து மைக் முன் சென்று, நான் கணையாழி பத்திரிகையோட வாசகன், கணையாழியோட வளர்ச்சி நிதிக்காக இந்த ஐநூறு ரூபாயை நன்கொடையாக கொடுக்கிறேன் என்று அறிவித்தபோது பார்வையாளர்கள் எழுந்து நின்று கைதட்டினார்கள். இவன் எழுத்தாளர் சுஜாதாவை நன்றியுடன் பார்த்தான். அவர் இவனை ஆறத் தழுவிக்கொண்டார். பகுதி இருபத்து மூன்று. எழுத்தாளர் சுஜாதா இவன் மேல் திருப்பி விட்டிருந்த புகழின் வெளிச்சம் தாங்காமல் இவன் திக்குமுக்காடினான். பச்சையப்பன் கல்லூரிக்குள் நுழையும் போதே தமிழ்துறை பேராசிரியர்கள் இவனை சூழ்ந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்கள். தத்துவத்துறை பேராசிரியர் பெரியார்தாசன் இவன் வகுப்புக்கே தேடி வந்து வாழ்த்து சொன்னபோது இவன் அவரிடம், சார், உங்க பையன் வளவனும் நானும் ஒன்னா கவிதை போட்டியில கலந்துப்போம் என்றான். அப்படியா, அவன் கவிதையெல்லாம் எழுதுவானா என்று ஆச்சரியப்பட்டார். இந்த காலகட்டங்களில் இவன் காற்றில் மிதக்கும் பறவையின் இறகைப் போல திரிந்து கொண்டே இருந்தான். அப்படி இவன் இறகு சென்னை தீநகரிலிருந்து எழுபத்து மூன்று அபிபுல்லா சாலையில் தரையிறங்கியது. அது அண்ணன் அறிவுமதியின் அலுவலகம். அப்போது அவர் உள்ளேனையா என்ற படத்தை தொடங்கிவிட்டு கலைப்புலி எஸ் தானுவின் சிறைச்சாலை படத்துக்கு வசனமும் பாடல்களும் எழுதி கொண்டிருந்தார். ஏற்கனவே அவர் இவனுக்கு காஞ்சிபுரம் இலக்கிய வட்டம் மூலம் அறிமுகமாகியிருந்ததால் அண்ணனின் அரவணைப்புக்குள் அடைக்கலமானான். அறிவுமதி அண்ணன் இவனுக்கு ஆண் தாயானார். எழுபத்து மூன்று அபிபுல்லா சாலை இவனுக்கு பல்வேறு முகவரிகளை திறந்து வைத்தது. அந்த ராஜபாட்டையில் அறிவுமதி அண்ணனின் கைபிடித்து நடந்து போனான். நீ இயல்பாவே நல்ல கவிஞன்தான், பாடல் எழுத முயற்சி எடுத்துக்கோ என்று அறிவுமதி அண்ணன் ஆசை காட்ட இவன் விளையாட்டாக எழுத ஆரம்பித்து புலிவாலை பிடித்த கதையாக இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறான். பசித்த புலி ஒன்றின் வேகத்தோடு இவன் திரிந்த காலங்கள் அவை.
அறிவுமதி அண்ணனின் அலுவலகத்திலேயே உள்ளேன் ஐயா படத்தின் இசையமைப்பாளர் சாந்தகுமாரும் தங்கியிருந்தார். தினமும் ஐந்து ஆறு மெட்டுகளை அவர் போட்டு வைத்திருக்க கல்லூரி முடிந்து மாலை வேளைகளில் இவன் அவரது மெட்டுகளுக்கு பாடல் எழுதி கொடுப்பான். மெலடி மெட்டுகளுக்கு எத்தகைய வரிகளை பயன்படுத்த வேண்டும், துள்ளிசை மெட்டுகளுக்கு எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், மரபு கவிதைகளுக்கும் திரையிசை பாடல்களுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னென்ன என்று சாந்தகுமார் அண்ணனும் அறிவுமதி அண்ணனும் இவனுக்கு புரிய வைத்தார்கள். இப்படி முதல் பாடல் எழுதி திரையில் வெளிவருவதற்கு முன்பாகவே இவன் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அவரது மெட்டுகளுக்கு பாடல் எழுதி பயிற்சி பெற்றான். அறிவுமதி அண்ணனின் அலுவலகம் கவிதை பறவைகளின் வேடந்தாங்கல். அங்குதான் இவன் நேசித்த பல கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் சந்தித்தான். அவர்களில் முக்கியமானவர் கவிஞர் கலை இலக்கிய விமர்சகர் இந்திரன். கவிஞர் இந்திரன் கோடம்பாக்கத்தில் குடியிருந்தார். வங்கிப்பணி முடிந்து அவர் மாலை வீட்டுக்கு வருகையில் இவன் அன்று எழுதிய புத்தம்புது கவிதைகளுடன் வாசலில் காத்திருப்பான். அவரும் ஆர்வத்துடன் இவன் கவிதையை படித்துவிட்டு அந்த கவிதை தமிழ் கவிதை வரலாற்றில் ஏன் புதிதாக இருக்கிறது அல்லது ஏன் பழையதாக இருக்கிறது என்று தர்க்க ரீதியாக தன் விளக்கத்தை முன்வைப்பார். அறிவுமதி அண்ணன் இவனை கவியரங்கத்துக்கு அறிமுகப்படுத்தினார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிஞர் மு மேத்தா, கவிஞர் இன்குலாப், கவிஞர் தணிகை செல்வம், கவிஞர் ஈரோடு தமிழன்பன், கவிஞர் சுரதா என பல்வேறு கவிஞர்களின் தலைமையில் இவன் கவிதை படித்தான். ஒவ்வொரு கவிஞரிடமிருந்தும் இவன் வெவ்வேறு வித்தைகளை கற்றான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கஜல் கவிதைகளில் வித்தகர். ஐம்பது வருடங்களுக்கு முன்பு எழுதிய கவிதைகளை கூட பத்திரப்படுத்தி வைத்திருப்பார். கவிஞர் மு மேத்தா எளிமையான அங்கதங்களுடன் வரிகளை படைத்து கைதட்டல்களை பாக்கெட்டில் அடைத்துக் கொள்வார். ஈரோடு தமிழன்பனின் உச்சரிப்பும் உவமைகளும் ஒன்றுடன் ஒன்று போட்டி போடும். உவமை கவிஞர் சுரதாவை இவன் சந்தித்தது ஒரு பேருந்து பயணத்தில். அப்போது அவர் சென்னையில் இருந்த ஒவ்வொரு சிலைக்கும் கவியரங்கம் நடத்தி கொண்டிருந்தார். அவருடன் இணைந்து இவன் ஒவ்வொரு சிலையின் வரலாற்றையும் அறிந்து கொண்டு கவிதை படைத்தான். அப்போது சென்னை தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியில் வனம் என்றோர் அமைப்பு பேராசிரியர் பாலுசாமி என்கின்ற பாரதி புத்திரன் தலைமையில் இயங்குவது இவன் கவனத்துக்கு வந்தது. வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நான்கு மணிக்கு பேராசிரியர் பாரதி புத்திரன் தலைமையில் கிறிஸ்தவ கல்லூரியில் படிக்கும் கவிதை எழுதும் மாணவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் வெளியிலிருந்து வரும் கவிதை ஆர்வலர்களுக்கும் கிறிஸ்தவ கல்லூரியின் மரங்கள் அடர்ந்த வனத்தில் வட்டமாக அமர்ந்து தாங்கள் எழுதிய கவிதைகளை வாசிக்கும் நிகழ்வு அது. வனம் இவன் கவிதை பார்வையையே மேலும் விரிவுபடுத்தியது. வாரம் தவறாமல் வெள்ளியன்று பச்சையப்பன் கல்லூரியில் இருந்து புறப்பட்டு வனத்தில் கலந்து கொள்வான். இவன் எழுதிய கவிதையை உரத்த குரலில் படித்து காட்டியதும், முத்து இப்படி ஒரு கவிதையை படிச்சிருக்காரு, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று பாரதி புத்திரன் விமர்சனத்தை ஆரம்பித்து வைக்க ஒவ்வொருவரும் தங்கள் கருத்தை சொல்வார்கள். அப்படி ஒரு வனத்தின் சந்திப்பில் இவன் ஒரு கவிதையை படித்தான். எல்லோரும் சிறப்பாக இருக்கிறது என்று கருத்துக்களை தெரிவிக்க தாடி வைத்த ஓர் இளைஞன் மட்டும் இந்த கவிதை எனக்கு பிடிக்கல என்று அதற்கான காரணங்களையும் விளக்கி கொண்டிருந்தான். அந்த இளைஞன் கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ் இலக்கியம் படிக்கும் மாணவன் என்று இவன் பின்னர் அறிந்து கொண்டான். அடுத்த வாரம் வனம் சந்திப்பில் இவன் மீண்டும் ஒரு கவிதை படித்தான். நான் ஏன் நல்லவன் இல்லை என்பதற்கான மூன்று குறிப்புகள். ஒன்று, நான் கவிதை எழுதுகிறேன். இரண்டு, அதை கிழிக்காமல் இருக்கிறேன். மூன்று, உங்களிடம் படிக்க கொடுக்கிறேன் என்று படித்து முடித்ததும் எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். ஒரு சிலர் இந்த கவிதை என்ன சொல்கிறது என்று புரியவில்லை என்றார்கள். அப்போது இவன் சென்ற வாரம் பார்த்த தாடி வைத்த இளைஞன் பேச்சை தொடங்கினான். இந்த கவிதை தமிழில் எழுதப்பட்ட ஆகச்சிறந்த கவிதைகளில் ஒன்று என்று அதற்கான விளக்கத்தை அவன் விளக்கி கொண்டிருந்தான். வனம் முடிந்ததும் இவன் அவனிடம் சென்று அறிமுகப்படுத்தி கொண்டான். அந்த நண்பன் இவனை தன் விடுதி அறைக்கு அழைத்துச் சென்றான். இவனைப் போலவே அவனது அறையும் புத்தகங்களால் நிரம்பி இருந்தது கண்டு இவனுக்கு அவன் மேல் மதிப்பு கூடியது. அடுத்தடுத்த வனத்தின் சந்திப்புகளில் அந்த நட்பு வலுப்பெற்றது. வெள்ளி மாலை வனம் முடிந்து சனி ஞாயிறு என அவன் அறையிலேயே இவன் தங்கத் தொடங்கினான். கவிதைகளும் ரஷ்ய இலக்கியங்களுமாக கழிந்த பொழுதுகள் அவை. அவன் பின்னாட்களில் தங்கர் பச்சானிடமும் ஹிந்தி இயக்குனர் ராம்குமார் சந்தோஷிடமும் பாலு மகேந்திராவிடமும் பணியாற்றி கற்றது தமிழ், தங்க மீன்கள் என்று இரண்டு படைப்புகளை உலக சினிமாவுக்கு தமிழ் சினிமாவின் பங்களிப்பாக அளித்தான். அந்த நண்பன் ராமசுப்பு என்று இவன் அன்போடு அழைக்கின்ற இயக்குனர் ராம்.